அன்புக்குரியவர்களே, சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்தில் சில நாட்களுக்கு முன்பாக நடந்த பாலியல் சீண்டல் சம்பந்தப்பட்ட நிகழ்வு பிள்ளைகளை பெற்ற அனைத்து பெற்றோர்களுக்கும் கவலையை தெரிவிக்கும் ஒரு சங்கடமான நிகழ்வாகவே அமைந்ததை நாம் அறிவோம். பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இது போன்ற நிகழ்வுக்கு எதிர்வினை ஆற்றிருப்பது மட்டுமல்ல, இன்னும் பலர் தங்களுடைய வருத்தத்தையும் கோபத்தையும் வெளிப்படுத்தியிருப்பது வரவேற்கத்தக்க இந்த வேளையிலே வேதாகம தேவன் பாலியல் சீண்டல் போன்ற பிரச்சனைக்கு எத்தனை கோபப்படுகின்ற ஆண்டவராக இருக்கிறார் என்பதையும், இது போன்ற பாலியல் சீண்டல்களிலே பாதிக்கப்பட்டவர்களுக்காக இந்த ஆண்டவர் எப்படி குரல் கொடுக்கிறார் என்பதற்கு பரிசுத்த வேதாகமத்தில் நியாயாதிபதிகளின் புஸ்தகத்திலே 19, 20, 21 அடையாளங்கள் ஒரு அற்புதமான நம்பிக்கையின் செய்தியையும் தவறு செய்பவர்களுக்கு எச்சரிப்பின் செய்தியையும் கூறுவதை நாம் இங்கே சுருக்கமாக காணலாம். சவுக்கு அடி அல்ல, சாவடி. ஒரு தனி பெண்மணி பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்டு இரவு முழுவதும் பாலியல் சீண்டலினால் மரணத்தை தழுவ செய்ததை தேவன் கடுமையாக கடிந்து கொண்டார் என்பதற்கு இந்த நியாயாதிபதி புஸ்தகத்திலே இடம்பெறுகிற ஒரு சம்பவம் சிறந்த எடுத்துக்காட்டு. ஒரு பெண்மணியின் மரணத்திற்கு கிட்டத்தட்ட 65,000க்கும் அதிகமான ஆண்கள் மரணத்துக்கு ஒப்பு கொடுக்கப்பட்டார்கள் என்ற செய்தியின் மூலமாய் பரிசுத்த தேவன் வேதாகமத்தின் ஆண்டவர் தனி மனிதன் ஒவ்வொருவருடைய பாதுகாப்பையும் விரும்புகிறவராய், தனி மனிதன் ஒவ்வொருவருடைய சுகத்தையும் மானத்தையும் பாதுகாக்க பராமரிக்க விரும்புகிறார் இருக்கிறார் என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. உதாரணமாக நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 19ஆம் அதிகாரத்திலே முதல் வசனமும் 21வது அதிகாரத்தின் கடைசி வசனமும் சொல்லுகின்ற செய்தி ஒரே செய்திதான். அந்த நாட்களிலே இஸ்ரவேலில் ராஜா இல்லை, ஆகவே அவன் அவன் தன் மனதிற்கு சரி போனபடி செய்து வந்தான் என்று வாசிக்கிற வகையிலே தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் என்று அறியப்படுகிற இஸ்ரவேலர்களும் எந்த வகையிலும் மற்றவர்களை விட சிறந்தவர்கள் அல்ல, அவர்களும் பாவிகளே, இன்னும் மோசமான பாவத்தை செய்தார்கள் என்பதை தேவன் மறக்காமல் வேத புஸ்தகத்தில் எழுதி கொடுத்திருப்பதின் மூலம் இந்த பரிசுத்த வேதாகமத்திலே ஒளிவு மறைவு எதுவும் இல்லை, இது பரிசுத்தமுள்ள ஆண்டவர் கொடுத்த உன்னதமான வார்த்தை என்பதை நமக்கு அறிய தருவதை நாம் பார்க்க முடியும். முதலாவதாக இந்த 19ஆம் அதிகாரத்திலே நடைபெறுகிற ஒரு நிகழ்வு என்ன? லேவி கோத்திரத்தை சார்ந்த ஒருவன், லேவியனாகிய ஒருவன், தான் செய்ய வேண்டிய வேலையை, ஆலய பணியை செய்யாமல் வெகு தூரத்திலே அவன் வாழ்கிறான். அவன் ஒரு மறுமனை ஆட்டியை திருமணம் பண்ணியிருக்கிறான். இது லேவியன் செய்த முதல் தவறு. எப்பொழுதெல்லாம் மனிதர்கள் தேவன் திருமணத்திற்கென்று வைத்திருக்கின்ற ஒழுங்கை மீறி
ஒருவனுக்கு ஒருத்தி என்ற நிலையை மீறி
ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் செய்கிறார்களோ அப்பொழுதெல்லாம் பிரச்சனை என்பதற்கு இதுவும் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இந்த லேவியன் தன் மனைவி இருக்க அல்லது மனைவி பிரிந்திருக்க மறுமனையாட்டி என்ற ஒரு பெண்ணை அவன் திருமணம் முடித்திருக்கின்றான். இது தேவனுடைய பார்வையிலே தவறான ஒரு காரியம். இப்படி திருமண உறவிலே வந்திருக்கின்ற இந்த மறுமனையாட்டியும் தன் கணவனுக்கு துரோகம் செய்து விபச்சாரம் என்ற பாவத்திலே வீழ்கிறாள். மட்டுமல்ல, மனம் திரும்பி தன் கணவனோடு வாழாமல் தன் தகப்பன் வீட்டுக்கு ஓடுகிறாள். தகப்பன் வீட்டுக்கு ஓடினவள் அப்படியே ஓடிவிடட்டும் என்று லேவியன் விட்டுவிடவில்லை. மாறாக அவளை போய் சந்தித்து பட்சமாய் பேசி மீண்டும் தன்னோடு இருக்கும்படி அழைத்து கொண்டு வருகிறான். இது எதற்கு இணையாக இருக்கிறது? தேவன் தாம் நேசிக்கின்ற பிள்ளைகள் சில தருணங்களிலே பலவீனத்தின் நிமித்தம் பாவத்திலே விழும் பொழுது அவர்களை அப்படியே மறந்து விடுகிற தேவன் வேதாகம தேவன் அல்ல. மாறாக மீண்டும் அவர்களை தம்முடைய வார்த்தையின் மூலம், தம்முடைய ஊழியர்களின் மூலம், சக தேவனுடைய பிள்ளைகளின் மூலம் மீண்டும் மனம் திரும்புதலுக்கு ஏதுவாக நடத்துகிற ஒரு அற்புதமான ஆண்டவருடைய அன்பு இங்கே வெளிப்படுவதையும் நாம் பார்க்க முடியும். இப்படி இந்த லேவியன் தகப்பன் வீட்டிற்கு போன தன் மறுமனையாட்டியை மீண்டும் அழைத்து கொண்டு வருகிற வழியிலே தன்னோடு இருக்கின்ற வேலையாள் புறஜாதியருடைய பட்டணத்திலே, எபூசியரின் பட்டணத்திலே இரவு தங்கலாம் என்று கூறுகிறான். ஆனால் இந்த லேவியனோ, இல்லை இல்லை, என் ஜனங்கள் வாழ்கின்ற, என் ஜனங்கள் இருக்கின்ற கிபியாவிலே போய் தங்கலாம் என்று கிபியாவிற்கு வருகிறார்கள். இரவு ஆகிவிட்டது. தங்களை வீட்டிலே சேர்த்து கொள்ள ஆட்கள் யாரும் இல்லை. அப்பொழுது கிபியாவிலே இருந்த பெஞ்சமீன் கோத்திரத்தை சார்ந்த ஒரு வயது முதிர்ந்தவர் தன் வீட்டிலே அடைக்கலம் கொடுக்கிறார். தன் வீட்டிலே உணவு அனைத்தும் கொடுத்தவர்களை பராமரித்துக் கொண்டிருக்கும் வேளையிலே பரிசுத்த வேதாகமத்தில் வாசிக்கிறோம். நியாயாதிபதிகள் 19:22, அவர்கள் மனமகிழ்ச்சியாய் இருக்கிற போது இதோ பேலியாளின் மக்களாகிய அந்த ஊர் மனுஷரில் சிலர் அந்த வீட்டை சூழ்ந்து கொண்டு கதவை தட்டி, உன் வீட்டிலே வந்த அந்த மனுஷனை நாங்கள் அறியும்படிக்கு வெளியே கொண்டு வா என்று வீட்டுக்காரனாகிய அந்த கிழவனோடே சொன்னார்கள் என்று வாசிக்கிறோம். இங்கே நாம் சந்திக்கின்ற முதல் பிரச்சனை என்ன? பென்யமீனர்கள், இஸ்ரவேல் ஜனம் என்று அழைக்கப்பட்டவர்கள், கானானியர்களைப் போல எரிகோவிலே வாழ்ந்த மக்களைப் போலவே அவர்களும் ஆண் புணர்ச்சி என்ற ஹோமோசெக்சுவல் என்ற பாவத்திற்கு அடிமைப்பட்டவர்களாய் இருப்பதை பார்க்கிறோம். இந்த பென்யமீனர்களில் பேலியாளின் மக்கள் என்று அழைக்கப்படுகிற சிலர்தான் இந்த வீட்டை சூழ்ந்து கொண்டு அந்த மனிதனை, லேவியனை நாங்கள் அறிய வேண்டும் என்று தொந்தரவு செய்கிறார்கள். ஆனால் இந்த முதியவரோ என்ன செய்கிறார்? வசனம் 24, இதோ கன்னியாஸ்திரியாகிய என் மகளும் அந்த மனிதனுடைய மறுமனை ஆட்டியும் இருக்கிறார்கள், அவர்களை உங்களிடத்தில் வெளியே கொண்டு வருகிறேன், அவர்களை அவமானப்படுத்தி உங்கள் பார்வைக்கு சரிபோன பிரகாரம் அவர்களுக்கு செய்யுங்கள். ஆனாலும் இந்த மனுஷனுக்கு அப்படிப்பட்ட மதிகேடான காரியத்தை செய்ய வேண்டாம் என்று கெஞ்சுகிறான். என்னதான் கெஞ்சினாலும் இந்த பேலியாளின் மக்கள் என்று அழைக்கப்படுகின்ற இந்த சிலர் தொடர்ந்து தொந்தரவு செய்கிற நிலையிலே லேவியன், அடடா, இந்த முதியவர் எனக்கு இடம் கொடுத்தது மட்டுமல்ல, என்னை பாதுகாக்க தன் மகளையே பேலியாளின் மக்களுக்கு கொடுக்க முன்வருகிறாரே என்பதை அறிந்து தன் மறுமனையாட்டியை வீட்டிற்கு வெளியிலே விடுகிறான். பேலியாளின் மக்களோ அந்த பெண்மணியை, மறுமனையாட்டியை இரவு முழுவதும் பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தி காலையிலே மரிக்கும் அளவிற்கு தள்ளி செல்கிறார்கள். இந்த லேவியன் இதனால் துக்கமடைந்தவனாய் தன் மறுமனையாட்டி மரித்த உடலை எடுத்து சென்று 12 துண்டங்களாக வெட்டி 12 கோத்திரங்களுக்கு அனுப்பி இதற்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று தன் ஏமாற்றத்தை வெளிப்படுத்துகிற நிலையிலே 11 கோத்திரத்தாரும் இங்கே ஒன்று கூறுகிறார்கள். பென்யமின் கோத்திரத்தார் தனியாக இருக்கிறார்கள். 11 கோத்திரத்தாரை சார்ந்த இஸ்ரவேலர்கள் பென்யமின் கோத்திரத்தாரிடத்திலே வந்து இந்த துன்மார்க்கமான காரியத்தை செய்தவர்களை எங்களிடத்தில் ஒப்புக் கொடுங்கள் என்று கேட்ட பொழுது பென்யமீனர்களோ தவறு செய்தவர்களை தண்டிப்பதற்கு பதிலாக பாதுகாக்கிறார்கள். பல நேரங்களிலே நம்முடைய சமுதாயத்திலும் தவறு செய்கிறவர்கள் தண்டிக்கப்படாமல் சரி செய்யப்படாமல் பாதுகாக்கப்படுவதினால் அவர்களுடைய தண்டனை என்பது அநேக ஜனங்கள் மீது வருகிறது என்பதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக பென்யமீன் கோத்திரத்திலே தவறு செய்தவர்களை தண்டனைக்கு ஒப்பு கொடுக்காதபடியினால் கிட்டத்தட்ட 26,000க்கும் அதிகமான ஆண்கள் கொலை செய்யப்படுகிறார்கள் என்பதை இங்கே பார்ப்பதின் மூலம் தேவன் தவறு செய்பவர்களை மட்டுமல்ல, தவறுகளை மூடி மறைக்கிறவர்களையும் தவறு செய்தவர்களை பாதுகாக்கிறவர்களையும் தண்டிக்கிறார் என்பதற்கு இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அதைத் தொடர்ந்து நமக்கு வரவேண்டிய ஒரு நியாயமான கேள்வி, இந்த 11 கோத்திரத்தார் நல்ல ஒரு காரியத்திற்காக நியாயமான கோபத்திற்காகத்தானே பென்யமீனர்களை அவர்களோடு சண்டையிடச் சென்றார்கள் என்பது நம்முடைய நியாயமான கேள்வி. அவர்கள் மத்தியிலே ஏன் 2 முறை அவர்கள் தோல்வி கண்டு 40,000 ஆண்கள் 11 கோத்திரத்தை சார்ந்தவர்கள் மரணத்தை தழுவ வேண்டும் என்பது நம்முடைய நியாயமான கேள்வியாக இருக்கலாம். அதற்கு வேதம் என்ன பதில் சொல்லுகிறது?
இந்த 11 கோத்திரத்தை சார்ந்தவர்கள் தாங்கள் இப்படி ஒரு அநீதியை சந்தித்த பொழுது, கேள்விப்பட்ட பொழுது கோபம் கொள்கிறார்கள். நியாயமானது, வரவேற்கத்தக்கது. ஆனால் தேவனுடைய ஆலோசனை என்ன என்று கேட்காமல், தேவனிடத்திலே ஆண்டவரே மன்னியும் என்று விண்ணப்பம் செய்யாமல், தங்களுடைய சகோதரர்களில் ஒரு கூட்டத்தினர் இப்படி தவறு செய்து விட்டார்கள் என்று ஆண்டவருடைய இரக்கத்தை கெஞ்சாமல், சட்டத்தை தங்கள் கைகளில் எடுத்துக்கொண்டு தங்கள் பக்கம் 4 லட்சம் யுத்த வீரர்கள் இருக்கிறார்கள், அவர்களுடைய பலத்தை நம்பிக்கொண்டு 26,000 ஆண்கள் இருக்கக்கூடிய பென்யமீனருக்கு எதிராக சண்டைக்கு செல்லுகிறார்கள். இங்கே இந்த 11 கோத்திரத்தாரின் தவறு என்ன? தங்களுடைய பலத்தை சார்ந்திருக்கிறார்களே அன்றி தங்கள் பக்கம் இருக்கிற 4 லட்சம் யுத்த வீரருடைய பலத்தை சார்ந்தார்களே அன்றி தேவனுடைய ஆலோசனையும் அவருடைய ஒப்புதலையும் அவர்கள் தெரிந்து கொள்ளவில்லை, நாடவில்லை. ஆகவேதான் 2 முறை இந்த யுத்தத்திலே ஒரு சிறிய எண்ணிக்கையுடைய பென்யமீனருடைய கரங்களிலே 11 கோத்திரத்தை சார்ந்தவர்கள் தோல்வியை கண்டார்கள். முடிவாக இங்கே நாம் அறிய வருகிற செய்தி என்ன? தேவனுடைய பார்வையிலே ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை, அடிமை என்றும் இல்லை, சுயாதீனன் என்றும் இல்லை, நல்ல ஒழுக்கமான நிலையிலே வாழ்கிற பெண் என்றும் ஒன்றும் இல்லை, ஒழுக்கக்கேடாக வாழ்ந்த பெண் என்றும் இல்லை. அனைவருமே தேவனுடைய சாயலில் படைக்கப்பட்டபடியினால் அனைவரையும் பாதுகாக்கவும் பராமரிக்கவும் தேவன் விருப்பமுடையவராகவே இருக்கிறார். பெத்லகேமை சேர்ந்த இந்த பெண்மணி லேவியனுக்கு மறுமனை ஆட்டியாக வந்த பெண்மணிதான். இந்த பெண்மணி விபச்சாரம் என்ற பாவத்திலே விழுந்த பெண்மணிதான். அதற்காக தேவன் அவளுக்கு கொடுக்கப்பட்ட பாலியல் சீண்டலை கண்ணை மூடிக்கொண்டு இருக்கவில்லை. மாறாக அதற்கு காரணமான அனைவரையும் தேவன் நியாயம் தீர்த்தார். அவர்களுக்கு ஆதரவாக இருந்த அனைவரையும் தேவன் நியாயம் தீர்ப்பார் என்பதின் மூலம் இந்த வேதாகம தேவன் இரக்கமுள்ளவர். இந்த வேதாகம தேவன் எந்த ஒரு தனி மனிதன், தனி மனுஷி குறிப்பிட்ட பாவத்திலே வீழ்ந்து பலவீனமாய் இருக்கும் பொழுதும் தேவன் அவர்களை தள்ளிவிடாமல் அவர்களுக்காகவும் நீதி வேண்டி, நியாயம் வேண்டி பாதுகாப்பை உறுதி செய்யும் விருப்பமுள்ள ஆண்டவராகவே இந்த தேவன் இருக்கிறார் என்ற வகையிலே இந்த என்னுடைய காணொலியை காண்கின்ற உங்களில் எவருக்கும், உங்களுக்கு தெரிந்தவர்கள் எவர்களும் பாலியல் ரீதியாக சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்டோ அல்லது காயப்படுத்தப்பட்டோ என்னை விசாரிக்க யாருமே இல்லை என்ற ஏக்கத்தோடு இருக்கின்ற எவருக்கும் ஒரு நம்பிக்கையின் செய்தி, உங்களுக்காக வழக்காடுகிற ஒரு தேவன் இந்த வேதாகம தேவன். இயேசு இந்த பூமியில் ஜீவனோடு வாழ்ந்த பொழுது விபச்சாரத்தில் கையும் களவுமாக பிடிக்கப்பட்ட ஒரு பெண் இயேசுவின் பாதத்தில் கொண்டு போடப்பட்டு இவள் மோசேயின் சட்டத்தின்படி கொலை செய்யப்பட வேண்டும் என்று கேட்ட பொழுது அந்த பெண்ணுக்காகவும் பரிந்து பேசினார். அந்த பெண்ணையும் நீ போ, இனி பாவம் செய்யாதே என்று அனுப்பியது போல எந்தெந்த குடும்பங்களில் பாலியல் சீண்டல்களினால் காயப்படுத்தப்பட்டவர்கள் இருக்கிறீர்களோ, நியாயம் கிடைக்கவில்லை என்று துக்கத்தில் இருக்கிறீர்களோ, உங்களுக்கெல்லாம் நியாயாதிபதிகளின் புஸ்தகத்திலே 20, 21 அதிகாரங்களில் இடம்பெறுகிற தேவனுடைய நீதி வாங்கும் செயல் உங்களுக்கு ஆறுதலின் செய்தியாக வரட்டும். அதே நேரத்திலே பாலியல் சீண்டல் என்பது எப்பொழுதுமே தேவனுடைய பார்வையில் தண்டனைக்கு உரியது. ஆகவேதான் பாலிய இச்சைகளுக்கு விலகி ஓடுங்கள் என்று வேத புஸ்தகம் நம்மை எச்சரிக்கிறது என்பதை மறவாதிருக்க கற்றுக்கொள்வோம். முக்கியமாக தேவன் ஆண்களை, மனிதனை சரீரப்பிரகாரமாக திடகாத்திரமாகவும் பெண்களை மென்மையானவர்களாக படைத்தது எதற்காக? ஆண்கள் திடகாத்திரமாய் படைத்திருக்கிறார்கள் என்பதனால் பெண்களை அடக்கி ஆள வேண்டும் என்பதற்காக அல்ல, மாறாக பெண்களை பாதுகாக்க வேண்டும், பராமரிக்க வேண்டும், சேவை செய்ய வேண்டும் என்பதற்காகவே. இயேசு கிறிஸ்து மணவாளன், அவருடைய திருச்சபை மணவாட்டி. இந்த மணவாட்டியாகிய திருச்சபையை எத்தனை பலவீனமாயிருந்தாலும் இயேசு கிறிஸ்து பாதுகாக்கிறார், பராமரிக்கிறார், அன்பு செலுத்துகிறார். அப்படியே ஒவ்வொரு ஆண்களும் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மனைவிமார்களை நேசிப்பவர்களாய், அவர்கள் வாழ்கிற சமுதாயத்தில் இருக்கிற பெண்களை, இளம் மகளிரை பாதுகாக்கவர்களாய் இருக்க வேண்டும் என்பதே இந்த காணொலியின் மூலமாய் நாம் அறிகின்ற நற்செய்தி. இப்பொழுதும் சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்திலே பாதிக்கப்பட்ட அந்த மகளுக்காக என் மனம் பதறுகிறது. இது போன்று உலகமெங்கும் எண்ணற்ற நிலையிலே பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிற வேளையிலே உங்களுக்காக ஆண்டவருடைய மனமும் பதறுகிறது. உங்களை ஆறுதல் படுத்தவும் அரவணைக்கவும் இயேசு போதுமானவர் என்பதே நற்செய்தி. நன்றி.